மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றிருக்கக்கூடிய மோடி தன்னுடைய முதல் கையெழுத்தை எந்த விஷயத்துக்காக போட்டிருக்காரு அப்படிங்கறத பத்தின தகவல்கள் இப்ப கிடைச்சிருக்கு. இந்த விஷயம் தான் இப்போ ரொம்பவே பேச பொருளாக மாறி இருக்கு. மூன்றாவது முறை மோடி பிரதமராக பதவியேற்றதுக்கு பிறகு முதல் 100 நாட்கள் இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு பாஜகவினர் முன்பே திட்டம் வகுத்திருந்ததா தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுதெல்லாம் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை இடத்துல வர முடியாததுனால கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில தான் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றிருந்தாரு. அந்த பதவியேற்பு விழா ரொம்பவே கோலாகலமாக டெல்லியில நடைபெற்றது. பிரதமர் மோடி பதவியேற்புக்கு பிறகு 72 மத்திய அமைச்சர்கள் தொடர்ந்து மோடியினுடைய அமைச்சரவையில அமைச்சராக பதவியேற்றுக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் செஞ்சு வச்சாங்க. இந்த நிலையில தான் நேத்து பதவி ஏற்றுக்கொண்ட மோடி இன்று காலை பிரதமர் அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறாரு. அங்க அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் அலுவலகத்துல பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இரண்டு பக்கமும் இருந்து கைத்தட்டி அவருக்கு உற்சாகமான வரவேற்பை கொடுத்திருந்தாங்க. நேத்து பதவி ஏத்துக்கிட்ட 72 அமைச்சர்கள்ல ஒருவருக்கு கூட இன்னும் இலாகா யார் யாருக்கு எந்த துறை அப்படிங்கிறது அறிவிக்கப்படலை அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு பிரதமர் அலுவலகத்துக்கு சென்ற மோடி தன்னுடைய முதல் கையெழுத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அப்படி பிரதமர் மோடி எந்த விஷயத்துக்காக தன்னுடைய முதல் கையெழுத்தை போட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, விவசாயிகளுக்கான நிதியை ஒதுக்கீடு செய்வதற்காக தன்னுடைய முதல் கையெழுத்தை அந்த கோப்பில போட்டிருக்கிறாரு. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் வருடந்தோறும் 6000 ரூபாய் உதவித்தொகையாக விவசாயிகளுக்கு அளிக்கப்படுகிறது. அந்த 6000 ரூபாயை 2000 2000 ரூபாயாக 3 தவணைகள்ல மத்திய அரசு சார்பில் விவசாயிகளினுடைய வங்கி கணக்குக்கு செலுத்தப்படும். அந்த வகையில தான் 17வது தவணையை விடுவிப்பதற்காக மூன்றாவது முறையாக பதவி ஏற்றுக்கொண்ட மோடி முதல் கையெழுத்தை போட்டிருக்கிறாரு. சோ இதன்படி மொத்தம் 9.3 கோடி விவசாயிகள் வரைக்கும் பயனடைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகை அப்படின்னு பார்க்கும் பொழுது 20,000 கோடி. மொத்தம் இருக்கக்கூடிய 9.3 கோடி விவசாயிகளினுடைய வங்கி கணக்குக்கு போடுவதற்காக மொத்தம் 20,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த 20,000 கோடி ரூபாயும் தவணை முறையில அந்தந்த விவசாயிகளினுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும். அதற்கான கையெழுத்து தான் முதன் முதலாக மூன்றாவது முறையாக பதவி ஏற்றிருக்கக்கூடிய மோடி செஞ்சிருக்காரு.